கையில பணம் இல்ல, படிப்பு இல்ல, சொந்தமா வீடு கூட இல்ல, நம்மளால என்ன சாதிக்க முடியும்? நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸ்பீடா சொல்றேன், இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களை மாதிரி பணம் இல்ல, படிப்பு இல்ல, சொந்தமா வீடு இல்ல, அவர் தூங்கின இடம் ரயில்வே ஸ்டேஷன். இன்னைக்கு அவருக்கு சொந்தமா வீடு மட்டும் இல்ல, பல நாடுகள் ஹோட்டல்ஸோட செயின் லிங்க்ஸ் உருவாக்குனாரு. அவரோட பேரு ritish Agarwal. சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவர். ஹோட்டல்கள்ல தங்கி தங்கியே ரிவ்யூஸ் பண்ணி அப்சர்வ் பண்ணி அதுல இருந்து உருவாகிறது ஒரு புது ஐடியா. சீப் ஹோட்டல்ஸ் நிறைய இருக்குது, ஆனா குவாலிட்டி இல்ல. போன் கால்ஸ்ல புக் பண்றதுக்கு சில பேருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்படி இருந்த கேப்பை பார்த்து உருவானதுதான் இந்த Oyo rooms. 2013 ஆரம்பிச்ச Oyo இன்னைக்கு 80 நாடுகள்ல 23,000 ஹோட்டல்ஸ். இந்த ritish Agarwal இந்தியாவோட யங்கஸ்ட் billionaire. ஒரு காலத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல தூங்கினவர் இன்னைக்கு கோட்டீஸ்வரன். அவர் சொல்கிறார், நம்ம வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க, ஆனா அதை எங்க கொண்டு போறோம்னு தான் இந்த உலகம் பேசும். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஒரு சாதாரண வீடியோன்னு நினைக்காதீங்க. இது உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள். தெருவில் உறங்கியவன் கூட துணிந்து நடந்தால் வீடு இல்லை என்றாலும் உலகத்தையே நம்ம வீடு ஆக்கிடலாம் என்பதற்கு அவர் ஒரு உதாரணம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரம் பார்க்கலாம். பை.